மிகவும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி தொடரின் இறுதிப் போட்டியில் இந்தியா நியூசிலாந்து அணிகள் இன்று பலப்பரீட்சை நடத்தவுள்ளன. போட்டியில் வெற்றி பெறப்போவது யார், இரு அணிகளின் பலம் என்ன, பலவீனம் என்ன என்பது குறித்து செய்தியாளர் முத்து வழங்கிய தகவலை தற்போது காணலாம்.
ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடர் இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கிறது. இறுதிப் போட்டியில் இந்தியா நியூசிலாந்து அணிகள் பலப்பரீட்சை நடத்தப்பட உள்ளன. இந்த போட்டி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு எழுந்துள்ள நிலையில் இரு அணிகளின் பலம் என்ன, பலவீனம் என்ன, இதற்கு முன்பாக ஐசிசி போன்ற தொடர்களில் யார் ஆதிக்கம் செலுத்தியுள்ளது என்பது குறித்தான் தற்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடர் கடந்த மாதம் பாகிஸ்தான் மற்றும் துபாயில் துவங்கி நடைபெற்று வந்தது. கிட்டத்தட்ட எட்டு அணிகள் கலந்து கொண்டு விளையாடி வந்தன. நடப்பு champion Pakistan, India, Australia, New Zealand என மொத்தம் எட்டு அணிகள் கலந்து கொண்டு விளையாடிய நிலையில இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு பிரிவுகளிலுமே நான்கு அணிகள் இடம்பெற்றன. அதில் ஏ பிரிவில் இந்தியா, நியூசிலாந்து, பாகிஸ்தான் மற்றும் வங்கதேச அணியும், அதே போல பி பிரிவில் ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா, இங்கிலாந்து மற்றும் ஆப்கானிஸ்தான் அணியும் இடம்பெற்றன. லீக் சுற்றுகள் முடிவில் முதல் இரண்டு இடங்களை பிடிக்கும் அணிகள் அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறும். அந்த வகையில் ஏ பிரிவில் இந்தியா, நியூசிலாந்து அணிகளும், அதே போல பி பிரிவில் தென்னாப்பிரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளும் அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறின. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற முதல் அரையிறுதிப் போட்டியில் இந்திய அணி ஆஸ்திரேலிய அணியையும், இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்க அணியை நியூசிலாந்து அணியும் வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு முன்னேறின. இந்த நிலையில இறுதிப் போட்டி என்பது இன்று நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலை ரசிகர்கள் மத்தியில் இந்த போட்டி என்பது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ள இந்தியா நியூசிலாந்து அணிகள் இரண்டு பேருமே சமபலம் வாய்ந்த அணிகளாக பார்க்கப்படக்கூடிய நிலையில இரண்டு அணிகளுமே அரையிறுதிப் போட்டி மற்றும் லீக் போட்டியில் எந்த மாதிரியான பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க, அதே போல இறுதிப் போட்டிக்கு எவ்வாறு முன்னேறினார்கள் என்பதை பற்றி தான் தற்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் இந்தியாவை பொறுத்த வரைக்குமே லீக் போட்டிகளில் வங்கதேசம், பாகிஸ்தான் மற்றும் நியூசிலாந்து அணிகளை வீழ்த்தியது. அதே போல அரையிறுதிப் போட்டியில் பலம் வாய்ந்த ஆஸ்திரேலிய அணியை கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு ஐசிசி நாக் அவுட் போட்டிகளில் வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். அதே போல நியூசிலாந்து அணியை பொறுத்த வரைக்குமே லீக் போட்டிகளில் வங்கதேசம், பாகிஸ்தான் அணிகளை லீக் போட்டிகளில் வீழ்த்தியிருந்தது. அது மட்டுமல்லாமல் லீக் போட்டியை பொறுத்த வரைக்குமே இந்திய அணியிடம் நியூசிலாந்து அணி தோல்வி அடைந்தது. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற அரையிறுதிப் போட்டியில் பலம் வாய்ந்த தென்னாப்பிரிக்க அணியை ஐம்பது ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. ஐசிசி தொடரை பொறுத்த வரைக்குமே ஒவ்வொரு அணிக்குமே ஒவ்வொரு சுவாரஸ்யம் இருக்கும். அந்த வகையில் இந்தியா பாகிஸ்தான் போட்டி என்றாலே ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்பது எழுந்திருக்கும். அதே போல நாக் அவுட் போட்டியை பொறுத்த வரைக்குமே இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான போட்டி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்பது எழுந்திருக்கும். தற்பொழுது இந்த இறுதிப் போட்டியை பொறுத்த வரைக்குமே இந்தியா நியூசிலாந்து அணிகள் மோத உள்ள நிலையில இரண்டு முறை ஐசிசி தொடரை பொறுத்த வரைக்குமே இரண்டு முறை நியூசிலாந்து அணியே இந்தியாவை வீழ்த்தி கோப்பையை கைப்பற்றியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். அந்த வகையில் பார்க்கும்போது இரண்டாயிரம் ஆண்டு நடைபெற்ற ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபியோடைய இறுதிப் போட்டியில் நியூசிலாந்து அணி வெற்றி பெற்றிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற உலகக்கோப்பை அரையிறுதிப் போட்டியிலும் இந்திய அணியை நியூசிலாந்து அணி வீழ்த்தியிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற ஐசிசி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போட்டியில் இறுதிப் போட்டியில் நியூசிலாந்து அணியை இந்தியாவை வீழ்த்தி கோப்பையை கைப்பற்றியிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து கிட்டத்தட்ட பல ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற ஐசிசி ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியின் அரையிறுதிப் போட்டியில் தான் இந்திய அணி பல ஆண்டுகளுக்கு பிறகு நியூசிலாந்து அணியை நாக் அவுட் போட்டியில் வீழ்த்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இந்தியா நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான ஐசிசி தொடர்களை பொறுத்த வரைக்குமே நியூசிலாந்து அணியே அதிகமாக ஆதிக்கம் என்பது செலுத்தியிருக்கிறது. அந்த வகையில் ஐசிசி இருபது ஓவர் கிரிக்கெட் தொடர், ஐசிசி ஐம்பது ஓவர் கிரிக்கெட் தொடர், ஐசிசி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போட்டி மற்றும் ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி தொடர் என மொத்தம் இருபது போட்டிகளில் இருவருமே நேருக்கு நேர் மோதியிருக்கிறாங்க. அந்த இருபது போட்டிகளில் நியூசிலாந்து அணி பனிரெண்டு வெற்றிகளை குவித்திருக்கிறது. இந்தியாவை பொறுத்த வரைக்குமே வெறும் ஆறு வெற்றிகளை மட்டுமே குவித்திருக்கிறது. மீதமுள்ள இரண்டு போட்டிகள் முடிவு எட்டப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இதுவரை எட்டு முறை இந்த ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடர் நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய சூழலில் யார் அதிக முறை கோப்பையை கைப்பற்றியிருக்கிறார்கள், இதுவரை எந்தெந்த அணிகள் சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியிருக்கிறது என்பது பார்க்கும் பொழுது அந்த வகையில் பார்க்கும்போது முதன் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற இந்த ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் தென்னாப்பிரிக்க அணி வெற்றி பெற்று முதல் அணியாக சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது. அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரம் ஆண்டு நடைபெற்ற இந்த ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் நியூசிலாந்து அணி இந்தியாவை வீழ்த்தி சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியுள்ளது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். அதன் பிறகு இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற இந்த இறுதிப் போட்டியில் இந்தியா இலங்கை அணிகள் நேருக்கு நேர் மோதினார்கள். இதில் போட்டி முடிவு எட்டப்படாததால் இரு அணிகளுக்குமே கோப்பை என்பது பகிர்ந்து கொடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற போட்டியில் வெஸ்ட் இண்டீஸ் அணி கோப்பையை கைப்பற்றியுள்ளது. அதன் பிறகு நடைபெற்ற இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற போட்டியில் ஆஸ்திரேலிய அணியும், அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தொடரிலும் ஆஸ்திரேலிய அணி தான் சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றி தொடர்ச்சியாக இரண்டு முறை கோப்பையை கைப்பற்றிய அணி என்ற சாதனையும் அவர் படைத்திருந்தது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு இந்திய அணியும் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பாகிஸ்தான் அணியும் கோப்பையை கைப்பற்றியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இதுவரை நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி தொடர்களில் இரு அணிகளை பொறுத்தவரைக்குமே இந்திய அணி இரண்டு முறை கோப்பையை கைப்பற்றியிருக்கிறது, நியூசிலாந்து அணி ஒரு முறை கோப்பையை கைப்பற்றியிருக்கிறது. இந்த நிலையில இன்று நடைபெற இருக்கக்கூடிய இறுதிப் போட்டியில் இரு அணிகளுமே கோப்பையை கைப்பற்றுவதற்கு கடுமையாக போராடுவார்கள். இந்த நிலையில நியூசிலாந்து அணி மீண்டும் இந்தியாவை வீழ்த்தி கோப்பையை கைப்பற்றுமா அல்லது முப்பத்தி ஏழு ஆண்டுகால சோதனைக்கு முடிவு கட்டி ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றுமா என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் எழுந்துள்ளது.